Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த cooperative சொசைட்டிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Cooperative சொசைட்டிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தாங்க ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்க நோட்டிஃபி அதாவது அதனோட வேக்கன்சி வந்து என்றைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி தான் ஆகஸ்ட் ஒன்று, பட் இன்னும் ரிலீஸ் பண்ணல வேக்கன்சிஸ். ஒருவேளை அவங்களே வந்து மீட்டிங்கில் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் கூடிய சீக்கிரமே வந்து வரும். நோட்டிஃபிகேஷன் டேட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் ஆறாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. நியூஸ் பேப்பரில் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாம் சென்டர் வந்து எக்ஸாம் சென்டர் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம் சென்டர் ஃபைனலைசேஷன் பண்ணுறது வந்து செப்டம்பர் மூணு. அதுக்கப்புறம் ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது, அப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் டேட்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள், அக்டோபர் பன்னிரெண்டு. ஓகேவா, இதெல்லாம் வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சு அப்படியே டேட்டெல்லாம் இருக்கு பாருங்கள். அதெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ ரிசல்ட்ஸ் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து இன்டர்வியூவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்ன டீட்டெயிலாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த், அதெல்லாம் பேசிக் டீட்டெயில்ஸில் வந்து வந்துடும். அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் முக்கியமாக ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணித்தரேன். சரிங்களா? இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, மூன்றாம் பாலினத்தவர் அவங்களுக்கெல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு மார்க்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான எக்ஸாமு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது மார்க்குக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிலீஸ் ஆனவுடனே நான் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போடுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.